உனக்கான அரசியலை நீ பேசாவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்னு சொன்ன லெனின் அவர்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப நாம் அந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு சிந்தனையோடு ஒரு அரசியல் அடிப்படை அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிப்படை அரசியல் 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 என்றவுடன் நமக்கு முகசுழிப்பும் அடுக்கடுக்கான பதில்களும் நம்மிடையே நிறைய நிரம்பி கிடக்கின்றன. உண்மைதான், இருக்கும் அரசியலும் அப்படித்தான். ஒன்று மாற்ற விரும்பினால் நாம் மாற வேண்டும். அதற்கான ஒரு சிந்தனை தான் எனக்குள் ஏற்பட்ட ஒரு சிந்தனை. அதை பொது பொதுவெளியில் உங்களுக்குள் வைக்க வேண்டும், உங்களுக்கான ஒரு சிந்தனையை உருவாக்க வேண்டும், எனக்குள் உள்ளான ஒரு சிந்தனையை உங்களுக்குள்ளும் விதைக்க வேண்டும் என்ற நோக்குடன் இதை நான் பதிவிடுகிறேன். அவ்வளவுதான், வேற ஒரு எந்த விதமான காரணங்களும் இல்லை. கட்டாயத்தில் இருக்கிறோம் என்ற ஒரு சிந்தனையோடு உங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவ்வளவுதான். அரசியல் என்பது நம்ம அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புகிறோம்ல. அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் அரசியல் பண்ண போகல. அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. அது வந்து நம்மளுடைய மனசை பொறுத்து இருக்குது. நம்ம அரசியல் பண்ணுறோம், அரசியல் பண்ணாமல் போகிறோம், அது அடுத்தது. அடிப்படை அரசியல், ஒரு ஓட்டுரிமை பெற்ற ஒரு நபராக ஒரு நம்மளுடைய வாக்கு ஒரு நல்ல ஒரு தலைவரை அல்லது நல்ல ஆட்சியாளரை கொண்டு வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம மாறணும். நம்ம அதாவது தனி மனித மாறுபாடு தான் ஒட்டுமொத்தமான ஒரு நாட்டினுடைய மாற்றம். அது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம மாறணும். சப்போஸ் நம்ம என்ன மாறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா, எனக்குள்ளான ஒரு சிந்தனை ஒன்று அரசியல். அரசியல் அடிப்படை அரசியல். நம்ம வந்து அரசியல் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாறும் படிச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் அப்படி இருந்தாங்க, நம்ம இப்படிலாம் பண்ணணும், அந்த அரசியல்லாம் பண்ணணும், இப்படிலாம் நம்ம ஒரு வரலாறெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணணும், இல்லை அரசியல் ஒரு ஓட்டு போடணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இன்றைக்கி நடக்கிற அந்த அரசியல், இன்றைக்கு நடக்கிறது இந்த பத்திரிகையில் இன்றைக்கி பார்க்குறீங்கள, அந்த அரசியலை கவனிங்க. அல்லது உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இந்த இப்போ நீங்கள் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த வா அந்த அதனுடைய அரசியலை நம்ம உணரணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ எல்லோரும் மனசுக்குள்ளேயும் இருக்குது, என் மனசுக்குள்ளேயும் அதான் இருக்குது. மற்றவங்களுடைய மற்றவங்கள்ட்ட நான் பகிர்ந்து கேட்டுக்கிட்டோங்கன்னா அவங்களும் அதான் சொல்லுவாங்க, ஆமாம் ஒரு மாற்றம் இருக்கணும், ஏதோ ஒரு அரசியல் மாற்றம் இருக்கணும், இல்லை அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். எல்லோரும் அதோட மனநிலையில் இருக்கிற முடிஞ்சு. ஆனால் அந்த தேர்தல் அரசியல் அப்படின்னு சொல்லி வந்துட்டால் நம்ம எல்லோரும் அதை எல்லாத்தையும் மறந்துடுறோம். அதுதான் உண்மை. இப்போ ஒரு அரசியல், இப்போ அரசியல் எல்லா இடத்துலையும் இருக்குது. எதில் இல்லை அரசியல்?
சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு குடும்பத்திலேருந்து ஆரம்பித்து நட்பு, காதல், உறவு, ஒரு பொது இடம், அல்லது வந்து ஒரு ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அரசியல் இருக்குது. அது எல்லோரும் நம்ம உணர்ந்திருப்போம், சொல்லுவோம், அடிக்கடியும் நம்ம பயன்படுத்துகிற சொல் அதுதான். எல்லா இடத்துலையும் பாலிடிக்ஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லி. அரசியல் எல்லா இடத்துலையும் வந்து இருக்குது அப்படின்னா அரசியல்வாதி வந்து அங்கே அரசியல் பண்ணலை. அரசியல் பண்ணுற இடமும் இருக்குது, இருந்தாலும் எல்லா இடத்துலையும் நம்ம குடும்பத்துலேயும் வந்து அரசியல் வந்து பூந்து பண்ணலை. அரசியல் என்பது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு உதாரணமாக நான் சொல்கிற சிந்தனை என்னென்னா, ஒரு கணவன், ஒரு அதாவது ஒரு ஒரு அம்மா, ஒரு மனைவி இருவருக்கும் இடையில் இருக்கும் ஒரு ஆண்மகன் நடுநிலைத்தன்மையோடு, அதாவது அம்மா பக்கமும் சாயாமல் மனைவி பக்கமும் சாயாமல், அங்கே சொல்கிறது இங்கே சொல்லாமல், அது நடுநிலைத்தன்மையோடும் அந்த ஒரு மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல, அதாவது அதை அதை நிர்வகிக்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல, அதுதான் அரசியல். அதிலேருந்து தொடங்கி இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ காதல், நட்பு, உறவு, பொது இடம், இல்லை வேலை செய்கிற இடம் அப்படின்னு இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் ஒரு அரசியல் இருக்குது. அது அந்த இடத்துக்கு தகுந்த தகுந்த மாதிரியான ஒரு அரசியல் மாறுது, அவ்வளவுதான். இப்போ இதெல்லாம் உணர்ந்த நம்ம அரசியல், இதில் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையில் எல்லா அரசியலும் இருக்குங்கிறது தான் நான் அதை சொல்ல வரேன். எல்லா அரசியலையும் நம்ம உணர்ந்த நம்ம இந்த தேர்தல் அரசியல் அப்படின்னு சொல்லி வந்துட்ட பிறகு நம்ம குடும்பத்திற்காகவும் சாதிக்காகவும் மதத்திற்காகவும் இனத்திற்காகவும் பிரிந்து எதையும் எல்லாத்தையும் மறந்து அந்த கட்டாய சூழ்நிலையில் வந்து ஓட்டு போடணும், ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி யாருக்காகவும் ஓட்டு போட்டு வந்துடுறோம். அப்புறம் நிறையா பேசுகிறோம். அப்படி தான் போயிட்டுருக்கு. எனக்கு ஒன்றே ஒன்று தான், இப்போ எனக்கு நான் வந்து எதுவும் பெரிய அரசியல் வல்லுநரோ இல்லை வந்து ரொம்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசலை நான் விரும்பலை. நான் எனக்கு இப்போ ஒரு அரசியல் மாற்றம் நிகழ வேண்டும், அல்லது நம்ம மாறணும், அரசியல்வாதி மாற்றுறாங்க மாறுறாங்க அப்படிங்கிறது இல்லை. என்னுடைய சிந்தனை என்ன என்னன்னா, ஒரு அரசியல் தலைவன், ஒரு கொள்கையின் அடிப்படையில் ஒரு அரசியல் தலைவனாக ஏற்றுக்கொண்ட நீங்கள் கொள்கையின் அடிப்படையில் அரசியல் தலைவனாக பிடித்து போய் ஒரு அரசியல் தலைவனாக ஏற்றுக்கிறோம், கொடி பிடிக்கிறோம், ஓகே, கோஷம் போடுறோம், கொடி பிடிக்கிறோம், கோஷம் போடுறோம், அவரோட பயணிக்கிறோம், அதெல்லாம் ஓகே, எல்லாமே செய்கிறோம், ரைட், அதுதான் ஆரோக்கியமானது, அப்படி போயிட்டுருக்கோம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், அந்த அரசியல் தலைவன் நடைமுறைக்கு எதிராகவும் நடைமுறை சிந்தனைக்கு எதிராகவும் நம்மளுடைய சிந்தனைக்கு எதிராகவும் நடக்கும் அந்த அந்த மாறுபாடான கொள்கைக்கு மாறாகவும் பயணிக்கும் அந்த தலைவனோடு ஒருபோதும் நாம் பயணிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய சிந்தனை. அவ்வளோதான். ஒரு அரசியல் தலைவன் தன் கோட்பாடு கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் மாறாக அல்லது நடைமுறை சிந்தனைக்கு மாறாக நமது சிந்தனைக்கும் மாறாக மாறுபட்டு நடக்கும் அந்த அந்த தலைவனோடு நாம் ஒருபோதும் பயணிக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய சிந்தனை. அதனால் கொடி பிடிக்கிறோம், கோஷம் போடுறோம், இதெல்லாம் இருக்குது, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது மாதிரி சிந்தனை இருக்கும்போது தயவுசெய்து அதை விட்டு விலகணும், அதை விட்டு நம்ம மாறு நம்ம மாற்றிக்கணும், நம்மளை மாற்றிக்கணும் அப்படிங்கிற, அதாவது வேறு கட்சியில் போங்க அந்த கட்சியில் போங்கன்னு சொல்ல வரல. ஒரு நல்ல தலைவனை நம்ம நம்மளோட சிந்தனைக்கு மாறாக நடக்கிற எந்த தலைவனோடும் நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய நம்ம மாறுபட்டு சிந்தனையை மாறணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் எப்படி மாறுறீங்கன்னு அதெல்லாம் எனக்கு சிந்தனை எனக்கு தெரியல, மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆக அது மாதிரியான சிந்தனையை நம்ம வளர்த்துக்கணும், அப்படி மாறணும். அப்படி மாறினா தான் வந்து நம்ம வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன், இப்போ நான் நிறையா சும்மா ச சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது. நான் சின்ன வயசில் கேட்டிருக்கேன், ஒரு இயக்கமானது ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தீவிரவாத இயக்கம், அதில் நம்ம இயக்கத்தில் பயணிக்கும் ஒரு நபர், அப்போ அந்த தலைவன் என்ன சொன்னாலும், அதாவது நல்லது கெட்டது பாச பந்தம் எதுவுமே இல்லாமல் அவனை வந்து அதாவது மூளை சலவை மூளை சலவை செய்து அந்த நபரை வந்து எதுவுமே தெரியாது, அதை பாச பந்தம் எதுவும் தெரியாமல் அதை செய்யடான்னா செஞ்சுட்டு வந்துடுவான், அதை பண்ணுடான்னா பண்ணிட்டு வந்துடுவான். அது மாதிரியான மூளை சலவை செய்து மாற்றி விடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதேமாதிரி நம்ம இல்லை நம்ம இல்லை இந்த அரசியலில் நம்ம ஒருபோதும் இருக்கக்கூடாது. நம்ம தீவிரவாதிகள் அல்ல, நம்ம சிந்தனையாளர்கள், சிந்திக்கணும், சிந்தித்து செயல்படணும், ஒருபோதும் அதுமாரி பயணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சிந்தனை. இப்போ இப்போ இருக்கிற நடைமுறை சிந்தனை அதுதான். இப்போ எனக்கு எனக்கு தோன்றின சிந்தனை அது. அது உங்கள்கிட்ட பொது வெளியில் வைக்கணும் அப்படிங்கிறது. நான் யாருக்காகவும், அதாவது இந்த சிந்தனையானது ஒரு ஒரு பட்சமாக யாருக்காகவும் நான் பேசவில்லை, இதை பொதுவாக பேசுகிறேன். ஒரு அரசியல்னால் அப்படி இருக்குன்னா, அரசியல் அப்படி இருக்குன்னா நம்ம பேசிக்கான ஒரு ஒரு அடிப்படை அரசியலை நம்ம கற்றுக்கணும். ஒரு அரசியல் தலைவனை நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் மாறாக செயல்படும் அந்த தலைவன் மீது நம்மளுடைய ஆட்சேபனை தெரியப்படுத்தணும். அதிலிருந்து நம்ம அவரை விட்ட விலகணும், ஒருபோதும் பயணிக்கக்கூடாது. நாம் தீவிரவாதிகள், சிந்தனையாளர்கள், சிந்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சிந்தனை. இல்லை என்றால் அரசியலில் நீங்கள் தலையிடவில்லை என்றால் அரசியல் உங்கள் வாழ்வில் தலையிடும். அது உங்களுக்கு உணர்ந்திருப்பீங்க. இதுவும் லெனின் சொன்ன சிந்தனை தான், அற்புதமான சிந்தனை. அதனால் எல்லோரும் சிந்திப்போம். ஒரு மாற்று அரசியலை, ஒரு மாற்று சிந்தனையாளராக, ஒரு மாற்று அதாவது அரசியல்வாதிகளை மாற்றணும் அப்படிங்கிற சிந்தனையை விட்டு நம்ம மாறணும் அப்படிங்கிற சிந்தனையை கொண்டு வாங்க. அப்போ தான் ஒரு மாற்று நிகழும். தனி மனித ஒரு மாறுபாடு தான் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு வரலாக வரலாறாக மாறும். நம்ம முன்னுதாரணமாக இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால் ஒரு சினிமா, இப்போ சினிமாவாக இருக்கட்டும், சினிமாவில் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் போய் படத்தை போய் பார்க்குறோம். அவங்க இருப்போம், அவங்க பார்த்தோங்கன்னா அவங்க அந்த ரசிகரை நல்லா பிடிச்சிருக்கும், ஒரே அந்த படம் சரியில்லை, நல்ல அவர் நடிப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு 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 நிமிஷத்தில் அது ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் முடிவு பண்ணி நம்ம வந்து அதை டக்குன்னு அதிருப்தியை தெரிவிச்சுட்டு அப்படியே வந்துடுவோம். நம்மளை மாற்றிப்போம், நிறைய இப்போ ஒரு அதிருப்தியை தெரிவிப்போம். இதெல்லாம் நம்ம அதிருப்தியை தெரிவிக்கிறோம். எல்லாத்தையும் நம்ம வந்து பெரிய பெரிய சிந்தனையாளர் மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் நம்ம சிந்தனை செலுத்துகிறோம். நம்ம அடிப்படையே ஒரு பாலம், ஒரு அந்த வாழ்வியலில் பயணிக்கிற நம்ம அரசியல் ஒரு வந்து அதுதான் ஒரு வழித்தடம் மாதிரி இருக்குது அந்த வாழ்வியலில். அதை நம்ம வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறோம், அதிருப்தியும் தெரிவிக்க மாட்டேங்கிறோம்.
அதாவது ஒரு ஒரு தலைவன் சிந்தனை, அதாவது கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் மாறாக ஒரு சிந்தனையோடு நடக்கும்போது, நம்ம சிந்தனைக்கு எட்டாத ஒரு சிந்தனையை அவர் பேசும்போது, நடைமுறைக்கு எதிராக பேசும்போது, அந்த சிந்தனையோடு பயணிப்பதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப கேலிக்கூத்தானதாக இருக்குது. அதுதான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். எப்படி ஒரு தலைவன் பேசுகிறான், அது வந்து நமக்கு தப்புன்னு தோணுது, இல்லை தலைவர் எது சொன்னாலும் ரைட்டாக தான் இருக்கும்னு பயணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு கேலித்தனமான இருக்குது. நம்ம சிந்திக்காமல் அப்படி இருக்கோமே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம அந்த ஓட்டு போடுற உரிமை உள்ள நம்ம மாறணும், அரசியல்வாதிகளை மா அவங்கள மாறணும், அரசியல் மாற்றணும், ஆட்சியை மாற்றணும் அப்படின்னு நம்ம நினைக்காம நம்ம மாறணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நம்ம சைட்லேருந்து வந்து ஒரு ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கணும், ஒரு வந்து ஒரு மாற்றம் இருக்கணும், நம்ம மாறணும், அப்போ தான் வந்து அரசியலில் ஒரு மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சிந்தனையை நம்ம அந்த எனக்கு தோன்றின அந்த சிந்தனை உங்களுக்கும் தோணணும். நான் ஏதோ தப்பு தவறாக பேசுகிறேன், இல்லை வந்து ஒரு அரசியலுக்கு அப்பார்ட்மெண்ட்டு அப்பாற்பட்டு பேசுகிறேன் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நான் இது ஒரு கடைசி அது ஏதோ ஒரு கடைகோடியில் இருக்கிற ஒரு ஓட்டு போட உரிமை உள்ள உள்ள அந்த ஒரு நபராக பேசுகிறேன், அவருடைய சிந்தனையாக தான் பேசுகிறேன். அதனால் எல்லோரும் யோசிக்கணும், அரசியலில் ஒரு மாற்றம் இருக்கணும், அரசியல் சிந்தனை மாறணும், அரசியல் அடிப்படை அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மாறுவோம், மாற்றுவோம். தனி மனித மாற்றம் ஒன்று தான் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் அறிவோம். அனுபவம் அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்ளாவிட்டால் அனுபவம் கட்டாயப்படுத்தி கற்றுக்கொள்ள வைத்துவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது கண்டிப்பாக நம்ம உணர்வோம், உணர்ந்து விடுவோம் என்கிற சிந்தனையோடு அரசியல் அரசியல் அடிப்படை அரசியலை அறிவோம், அடிப்படை அரசியலை அறிவோம், அடிப்படை அரசியலை அறிவோம். சிந்திப்போம், சிந்திப்போம்.